இயேசுநாதருடைய திருக்காயங்களுக்காக ஜெபமாலை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய ஆவியாரை நோக்கி மன்றாட்டு. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடிருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா, சாதாரண எளிய மனிதராயும் நன்றியறியாத பாவிகளுமாய் இருக்கிற அடியோர் மாட்சியும் புகழும் கொண்ட உமது திருமுன் ஜெபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உம்முடைய திரு இரத்தத்தை பார்த்து உம்முடைய திரு காயங்களுக்காக இந்த 53 மணி மன்றாட்டையும் செய்ய ஆவலாயிருக்கிறோம். இந்த ஜெபத்தை பக்தியோடு செய்ய அருள் தாரும். ஓ இயேசுவே, திவ்ய மீட்பரே, எங்கள் பேரிலும் உலகத்தார் அனைவர் பேரிலும் இரக்கமாயிரும். ஆமேன்.
ஓ வல்ல கடவுளே, ஓ பரமதேவனே, நிரந்தரரான சர்வேஸ்வரா, எங்கள் பேரிலும் உலகத்தார் அனைவர் பேரிலும் தயவாயிரும். ஆமேன். என் இயேசுவே, எங்களுக்கு பொறுத்தலும் இரக்கமும் அளித்து இந்த ஆபத்தான காலத்தில் உமது விலையேற பெற்ற திரு இரத்தத்தை எங்கள் பேரில் தெளித்தருளும். ஆமேன். நித்திய பிதாவே, உமது ஏக குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு இரத்தத்தை பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிற எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன். நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஒன்றாவது, இயேசு இரத்த வியர்வை சிந்தியதை தியானித்து நம் பாவங்களுக்காக மனத்துயர் அடைய மன்றாடுவோமாக. நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும்.
என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். இரண்டாவது, இயேசு கல் தூணில் கட்டுண்டு அடிபட்டதை தியானித்து புலன்களை அடக்கி வாழும் வரம் கேட்போமாக. நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும்.
என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். மூன்றாவது, இயேசுவுக்கு முள்முடி சூட்டப்பட்டதை தியானித்து நம்மையே ஒறுக்கவும் நிந்தை தோல்விகளை மகிழ்ச்சியுடன் ஏற்கவும் மன்றாடுவோமாக. நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். நான்காவது, இயேசு கல்வாரி மலைக்கு சிலுவை சுமந்து சென்றதை தியானித்து வாழ்க்கை சுமையை பொறுப்போடு ஏற்று வாழ மன்றாடுவோமாக. நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். ஐந்தாவது, இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயிர் நீத்ததை தியானித்து இயேசுவை அன்பு செய்யவும் பிறரை மன்னிக்கவும் வரம் கேட்போமாக. நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். முதன்மை வானதூதரான புனித மிக்கேலே, வானதூதர்களான புனித கப்ரியேலே, ரஃபேலே, திருத்தூதர்களான புனித பேதுருவே, பவுலே, யோவானே, நாங்கள் எத்துணை பாவிகளாய் இருந்தாலும் நாங்கள் இப்போது வேண்டிக் கொண்ட இந்த 53 மணி மன்றாட்டையும் இயேசு நாதருடைய திரு இரத்தத்தை பார்த்து அவருடைய திரு காயங்களுக்காக புனித கன்னி மரியாவின் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க உங்களை மன்றாடுகிறோம். நித்திய பிதாவே, உமது ஏக குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு இரத்தத்தை பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிற எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன். நித்திய பிதாவே, உமது ஏக குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு இரத்தத்தை பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிற எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன். நித்திய பிதாவே, உமது ஏக குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதியாத திரு இரத்தத்தை பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிற எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன். நித்திய பிதாவே, எங்கள் ஆத்துமங்களின் காயங்களை குணப்படுத்தும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காயங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். என் இயேசுவே, உமது திருக்காயங்களின் பேறு பலன்களை குறித்து பொறுத்தலும் இரக்கமும் அளித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இயேசுநாதருடைய திருத்தோள் காயத்திற்கு ஜெபம். என் நேசத்திற்குரிய இயேசுவே, கடவுளின் மாசற்ற செம்மறி புருவையே, நான் மிகவும் நிர்பாக்கிய பாவியானாலும் நீர் உமது பாரமான திருசிலுவையை சுமந்து கொண்டு போனபோது உமது திருத்தோளை நிஷ்டூரமாய் கிழியச் செய்து உமது திரு சரீரத்தில் உண்டான சகல காயங்களால் நீர் அனுபவித்த துயரத்தை பார்க்கிலும் அதிக துயரத்தை வருவிக்கிற உமது திருத்தோளின் காயத்தை சாஷ்டாங்கமாய் வணங்கி நமஸ்கரிக்கிறேன். மட்டற்ற துன்பப்பட்ட இயேசுவே, உம்மை ஆராதித்து என் முழு இருதயத்தோடு உம்மை புகழ்ந்து ஸ்துதித்து உமது திருத்தோளின் கொடூர காயத்திற்காக உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் சொல்லுகிறேன். நீர் அனுபவித்த இந்த மட்டற்ற வேதனை உமது சிலுவையின் பார சுமை அதிகரித்ததன் மேல் நான் நொந்தழுது பாவியாகிய என் பேரில் இரக்கமாயிருக்கவும், என் பாவ அக்கிரமங்களை பொறுத்து உமது சிலுவை பாதை வழியாய் என்னை மோட்ச பாக்கியம் சேர்ப்பிக்கவும் தயை புரிய வேண்டுமென்று உம்மை இரந்து மன்றாடுகிறேன். ஆமேன். மதுர இயேசுவே, உமது திருத்தோளின் கொடூர காயத்தை பார்த்து உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்கள் பேரில் இரக்கமாயிரும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.